ஐயா நட்பை பற்றி இஸ்லாமிகள் என்ன கூறுகிறது முஸ்லிம்கள் இந்துக்களிடம் எவ்வாறு உண்மையான நட்புடன் பழகிறார்கள் என்று என்னுடைய கேள்வி இவர் என்ன கேட்குறாருன்னா நட்பு பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது முஸ்லீம்கள் இந்துக்கள்லாம் பழகிறத நட்பாக இருக்கிறத இஸ்லாம் ஆதரிக்குதா நட்பர் நண்பர்களாக இருக்கலாமா இஸ்லாம் இதை பற்றி என்ன சொல்லுது என்று ஒரு கேள்வி கேட்குறார் நட்பை பற்றி சொல்லுகிற போது முதலாவதாக ஆவதும் நண்பனாலே அழிவதும் நண்பனாலே இல்லையா ஆவதும் நண்பனாலே அழிவதும் நண்பனாலே பல பேர் உயர்ந்ததற்கு காரணமே நண்பர்கள்தான் பல பேர் வாழ்க்கையில் முன்னேறியதற்கு காரணமே நண்பர்கள்தான் உறவினர்களெல்லாம் கைவிட்டு விட்ட நிலையில் நண்பர்களுடைய உதவியின் காரணமாக வாழ்க்கையிலே முன்னேறியவர்கள் ஏராளம் ஆக நல்ல நண்பர்களை பெற்றிருப்பது பெரிய பாக்கியம் அதை இறைவன் தந்த மிகப்பெரும் அருள் அது போல பல பேர் அழிஞ்சு போனதுக்கு காரணம் நண்பர்கள்தான் இல்லையா மது பழக்கம் குடிப்பழக்கம் புகைப்பிடிக்கிற பழக்கம் இப்படி எத்தனையோ பழக்கங்கள் வந்ததற்கு காரணமே கெட்ட நண்பர்கள் தான் இல்லையா ஆகவேதான் நபிகள் நாயகம் சொன்னார்கள் உன் நண்பனினுடைய மார்க்கம் எதுவோ அதுதான் உன்னுடைய மார்க்கம் உன்னுடைய நண்பனுடைய வழிமுறை எதுவோ அதுதான் உன்னுடைய வழிமுறை நாம் கூட அடிக்கடி இல்லை உன் நண்பனை பற்றி சொல் உன்னை பற்றி நான் சொல்லிவிடுகிறேன் என்ற ஒரு கருத்து இதே கருத்தை நபிகள் நாய சொல்லியிருக்காங்க நண்பனினுடைய மார்க்கம் எதுவோ அதுதான் உன்னுடைய மார்க்கம் என்று ஒரு உதாரணத்தின் மூலமாக சொன்னார்கள் நட்பை பற்றி நல்ல நட்புக்குரிய உதாரணம் நறுமணப் பொருள் கஸ்தூரியை விற்பதை போன்றவன் இப்போ கஸ்தூரி விற்கிறான் நறுமணம் விற்கிறான்னா அவங்க கிட்ட இருந்தீங்கன்னா நீங்கள் நறுமணம் வாங்கவே தேவையில்லை இல்லையா அந்த வாடை உங்கள் மீது ஒட்டிக்கொள்ளும் அந்த நறுமண வாடை உங்கள் மீது ஒட்டிக்கொள்ளும் அதே போல் நல்லவனோடு இருந்தாலே நல்ல பண்பு வந்துடும் கெட்ட நண்பனுக்குரிய உதாரணம் உலை வைப்பதை போன்றவன் உல பாருங்க அவனை பாரு அந்த பக்கத்திலே போனால் அந்த வாடை அடிக்கும் உங்களுக்கு அந்த பக்கத்தில் போனாலே வாடை அடிக்கும் மேலே கறிபடும் உடைகளிலே ஓட்டை ஏற்படும் ஆக நல்ல நண்பன் கஸ்தூரி விற்பவனுக்கு சமமாவான் கெட்ட நண்பன் உலை ஊதுபவனுக்கு சமமாவான் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் ஆக நண்பர்களை தேர்ந்தெடுப்பதிலே கவனமாக இருக்க வேண்டும் நட்பினுடைய அடிப்படை என்னவென்று சொல்லுகிற போது நபிகள் நாயகம் சொன்னார்கள் நட்பு இறைவனுக்காக பிரிவு ஒரு ஆள் இறைவனுக்காக இறைவனுடைய கட்டளை நிறைவேற்றுவதற்காக பிரியா இருந்தாலும் கட்டளை நிறைவேற்றுவதற்கு அவன் தடையாக இருக்கிறான் பிரிந்து விட வேண்டும் பிரிந்து விட வேண்டும் நல்லவனாக இருக்க விரும்புகிறோம் எங்கள் குழுவில் இருந்தால் நீ குடிக்கிறதா தான் என் குழுவில் இருக்குன்னா உன் நட்பே எனக்கு வேண்டாம் போ நமக்கு கம்பெனி கொடுக்கணா நீ சீட் தான் என் குழுவில் இருக்கும்னா உங்கள் குழுவே எனக்கு வேண்டாம் போ என்று விட வேண்டும் ஆக இறைவனுக்காக நட்பு இறைவனுக்காக பிரிவு இப்படித்தான் இஸ்லாம் சொல்லிக்கிறது இதில் முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவனு கிடையாது சில சமயங்களில் இப்படி கூட நடப்பதுன்னு எனக்கு அனுபவம் ஏற்பட்டிருக்கிறது ஆ மாணவர்களாக இருந்தபோது ஒன்றா மாணவர்களோடு ஒன்றா போயிட்டு இருப்போம் முஸ்லீம் மாணவர்களும் வருவார்கள் இந்து மாணவர்களும் வருவார்கள் தொழுகைக்கான நேரம் வரும் தொலைப்போணும்னு சொல்லுவோம் ஹிந்து மாணவர்கள் சொல்வார்கள் பாய் போய் தொழுதுட்டு வாங்க பாய் நாங்கள் இங்கே வெயிட் பண்ணுறோம் நீங்கள் போய் பள்ளியில் போய் தொழுதுட்டு வாங்க என்று இந்து மாணவர்கள் சொல்வார்கள் இந்த பாய் இருக்காம பாருங்க ஆமாம் இவர் பெரிய ஆள் பெரிய மேதை இவர் ஞானி எங்களுக்கு தொழுவது தெரியாதோ நீர் மட்டும் தொழிலை போய்ட்டுறோம் சும்மா வாப்பா நம்மோட எந்த இவன் சொல்லுவான் யார் முஸ்லீம்னு சொல்லுவான் இல்லையா முஸ்லீம் அல்லாதவர்கள் மார்க்க கடமையை செய்வதற்கு உதவியாக இருப்பார்கள் முஸ்லீம்கள் மார்க்கக் கடமையை செய்வதற்கு தடையாக இருப்பார்கள் ஆக மார்க்க கடமை செய்வதற்கு தடையாக இருப்பவர்கள் முஸ்லீம்களாக இருந்தாலும் உறவை அறுத்து கொள்ளுங்கள் இதுதான் அளவுகோல் இப்படி சொல்லுகிறபோது போது குரான் சில வரைமுறைகளை வைத்து குரான்லே சில வசனங்கள் இருக்கு இறைவனை நிராகரிப்பவர்களை உங்களது நண்பர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம் யூதர்களை உங்கள் நண்பர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம் கிறிஸ்தவர்களை உங்கள் நண்பர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம் என்ற வசனங்கள்லாம் இருக்குது இதுக்கு என்னங்க அர்த்தம் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க குரான் இப்படி சொல்லுது இதுக்கு என்ன அர்த்தம் அந்த வசனங்களை ஒட்டுமொத்தமாக படித்து பார்க்கிற போது உங்களுக்கு புரியும் எப்படிப்பட்ட நண்பர்களை வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்லுகிற போது உங்களுடைய மார்க்கத்தை யார் கேலி அடிக்கிறார்களோ அவர்களே உங்கள் நண்பர்களாக கொள்ளாதீர்கள் உங்கள் மார்க்கத்தை யார் விளையாட்டாக கொள்கிறார்களோ அவர்களை உங்கள் நண்பர்களாக கொள்ளாதீர்கள் அடுத்தபடியாக யார் உங்களோடு போர் புரிந்தார்களோ யார் உங்களது வீடுகளை விட்டு உங்களை வெளியேற்றினார்களோ வெளியேற்றப்படுவதற்கு எவர்கள் உதவி செய்தார்களோ அவர்களே உங்கள் நண்பர்களாக ஆக்கிக்கொள்ளாது ஆக இஸ்லாத்தை அழிக்க பாருங்க இஸ்லாத்தை ஒழிக்க வராமருங்க அவனை நண்பனாக இருக்க முடியும் அவனை நண்பர்களாக நீங்கள் ஆக்கிக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறது அடுத்தபடியாக இது ஒரு போர்க்கால உத்தரவு இந்த யூதர்களின் நண்பர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம் கிறிஸ்தவ நண்பர்களாக வேண்டாம் என்ற உத்தரவு ஒரு போர்க்கால உத்தரவு போர் நடந்து கொண்டிருக்கிற போது முஸ்லீம்கள் என்ன செய்தாங்கன்னா அந்த கிறிஸ்தவர்களோட ஈதுகளோட பழைய கொண்டு சில ரகசியங்களை விட்டான் சில ரகசியங்களை விட்டுவிட்டார்கள் அறுபதாவது அத்தியாயம் முதல் வசனம் சூரா மும்தாக நான் அதை படித்து பாருங்கள் அறுபதாவது அத்தியாயம் முதல் வசனம் நீங்கள் அவர்கள் நட்பாக இருந்து சில ரகசியங்களை நீங்கள் சொல்லிவிடுகின்றீர்களே குரான் சொல்லுது ஆக போர்க்காலத்தில் நட்பர்களாக இருக்கிற போது இவங்களை அறியாமல் மற்றவங்களுக்கு சில ரகசியங்களை சொல்லிவிட்டதனால் முஸ்லீம்களுக்கு பெரிய ஆபத்துக்கள் எல்லாம் உண்டாகி ஆக இதை தடுக்கும் முகமாக போர்க்காலங்களிலே நண்பர்களாக ஆக்கி கொள்ள வேண்டாம் என்ற உத்தரவு இருக்கதே தவிர அது ஒரு பொது விதி அல்ல அது ஒரு பொது விதி அல்ல அப்படி இருந்திருக்கும் என்று சொன்னால் பெருமானாருக்கு முஸ்லீம் அல்லாத நண்பர்கள் இருந்தார்கள் முஸ்லீம் அல்லாத நண்பர்கள வீடுகளுக்கு சென்றார்கள் அதை பயன்படுத்தி கொண்டே ஒரு யூத பெண்மணி பெருமானாருக்கு உணவிலே நஞ்சை கலந்து கொடுத்தாள் இல்லையா யூத பெண்மணிக்கு பெருமாள் நஞ்சு கொடுத்தாருன்னா அடிக்கடி போய் சாப்பிடுவாங்க அவங்க வீட்டில் அதன் காரணமாகத்தான் கொடுத்தார் இஸ்லாம் மற்ற சமுதாய மக்களோடு பழக கூடாது என்று சொல்லியிருந்தால் முஸ்லீம்கள் இவ்வளவு நண்பர்களை பெற்றிருக்கவே மாட்டார்கள் இல்லையா ஆக அப்படி ஒரு தடை விதிக்கவில்லை ஒரே ஒன்றுதான் மார்க்கத்திற்கு நட்பு இடையூறாக இருக்கக்கூடாது மார்க்க கடமைகளை பின்பற்றுவதற்கு நட்பு இடையூறாக இருக்கக்கூடாது அது முஸ்லீம் மூலமாகவும் வரலாம் ஆக இறைவனுக்காக நட்பு இறைவனுக்காக பிரிவு இந்த அளவுகளைத்தான் நட்புக்கு இஸ்லாம் சொல்கின்ற முக்கியமான காரணமாக இருக்கு